ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ பரபரப்பாக 12th result வந்திருக்கு. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ப்ளஸ் நானும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு மெசேஜ் ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன். இருந்தாலுமே ஒரு பொதுவாக இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் தான் இந்த வீடியோ தனியாக போடுறேன். இதுக்கு முன்னாடி போட்டிருக்கக்கூடிய வீடியோஸில் எப்படி கவுன்சிலிங் ப்ராசஸ் இருக்கும், அப்ளிகேஷன் எப்படி போடணும், அட்மிஷன் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி போட்டிருக்கக்கூடிய வீடியோஸில் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் நீங்கள் ஒன்ஸ் அதையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதோட பேசிக் நாலேஜ் வந்து கிடச்சிரும். அண்டு இன்னும் கொஞ்சம் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் இப்போ இந்த வீடியோட மெயின் பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 12th result வந்துடுச்சு. நீங்கள் எப்படியும் உங்களோட 4 சப்ஜெக்டோட, அதாவது தமிழ் இங்கிலீஷை விட்டுட்டு மீதி 4 சப்ஜெக்டையும் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் கால்குலேட் பண்ணி வச்சுருப்பீங்க. கட் ஆஃப் கால்குலேஷன் வீடியோவும் இருக்குது, நீங்கள் அதையும் ஒன்ஸ் பார்த்துருங்க. ஓகே, இப்போ கட் ஆஃப் கால்குலேஷன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 10ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போதைக்கு நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸு, உங்களோட டிசி இது எல்லாமே வந்துட்டு ஸ்கூல்லேருந்து கலெக்ட் பண்ணுறதுலையும் உங்கள் மார்க் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 10ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு மேலே தான் அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து இந்த மே மந்த் எண்டு வரைக்குமே நமக்கு டைம் இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்பலாம் வந்துட்டு பரபரப்பாக உடனே முதல்ல அப்ளிகேஷன் போட்டால் தான் ஃபஸ்ட்டு சீட்டு நமக்கு கிடைக்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ எல்லா அப்ளிகேஷனும் போட்டோன்னையும் கடைசி டேட்டுக்கு அப்புறம் தான் எவ்வளோ அப்ளிகேஷன் வந்திருக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் கட் ஆஃப்லாம் வந்துட்டு அவங்க எடுப்பாங்க. அதனால் இதில் பரபரப்படையவே நீங்கள் தேவையில்லை. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வீடியோவை நம்ம மலைத்துளியில் கட்டாயமாக நம்ம வந்துட்டு போட்டுருவோம். அதே மாதிரி எடுத்ததும் நான் போய் அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி தயவு செஞ்சு மிஸ்டேக்காக அப்ளை பண்ணிடாதீங்க. அதனால் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். டைம் நிறையவே இருக்குது, பரபரப்பே தேவையில்லை. அண்ட் இப்போ தான் 12th cut off முடிச்சுட்டு, ஐ மீன் இப்போ தான் 12th எக்ஸாம்லாம் முடிஞ்சு ரிலாக்ஸாக இருப்பீங்க. இந்த 5 நாள் இன்னுமே நல்லா ரிலாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம லா காலேஜுக்கு அட்மிஷன் போடுவோம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 12th நிறைய பேர் கட் ஆஃப் வந்துட்டு கம்மியாகவும் இருக்கும் சில பேர்னால. ஸோ கவர்மெண்ட் லா காலேஜில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயும் இருப்பீங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் ப்ரைவேட் லா காலேஜில் போயிட்டு BA LLB 5 years பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ப்ரைவேட் லா காலேஜில் போட்டு படிங்க. இல்லை எனக்கு கிடைச்சா கவர்மெண்ட் லா காலேஜ்லாம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு 85 அபோவ் இருந்ததுன்னா தான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ ஒருவேளை ரொம்ப குறைவாக தான் மார்க் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்துட்டு உங்களுக்கு நான் இப்போ இதுக்கு செகண்டரியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதில் வந்துட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோட மெயின் பர்பஸ் அப்ளிகேஷன் மட்டும் வருகின்ற மே 10ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது. அப்போ நீங்கள் டேரெக்டாக போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம இங்கே மெயினாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ கட் ஆஃப்லாம் கால்குலேட் பண்ணி ரெடியாக இருந்துக்கோங்க. அடுத்த அப்டேட்ஸ்லலாம் மழைத்துளி தொடர்ந்து உங்களை கைட் பண்ணும். அதனால் நீங்கள் வரியே பண்ணிக்காதீங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் முதற்கொண்டு நீங்கள் கொஞ்சம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். அதனால் எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் உங்களால் கரெக்டாக அக்யூரேட்டாக ரெடி பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத நம்ம அதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருக்கோம்.